ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம Flower Vlogல வந்து சத்தான எள்ளு உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து இது செய்யறதுக்கு வந்து இரநூறு கிராம் எள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஐம்பது கிராம் நிலக்கடலை, அப்புறம் அரிசி மாவு. நம்ம அரிசி புட்டெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அதில் நீங்கள் வீட்டில் செஞ்ச மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, அது ஒரு அரை டம்ளர். இல்லாட்டி அது இல்லைன்னா அவல் அரை டம்ளர். அதை நம்ம அவலாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கணும். அரிசி மாவாக இருந்துச்சுன்னா நம்ம புட்டு வைக்கிற மாதிரி நம்ம பெதறி விட்டு இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் நாட்டு சக்கரை வந்து இரநூறு கிராம் எள்ளுக்கு நான் நூறு கிராமுக்கு எழுபத்தஞ்சி கிராம் நாட்டு சக்கரை சேர்த்திருந்தேன். அப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு ஸ்பூன் தேங்காய் துருவல் நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எள்ளு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நிலக்கடலையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். புட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து அந்த தேங்காய் துருவலை நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொன்றா நம்ம தனியில் தனியாக மிக்சியில் வந்து ஒவ்வொன்றா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து பெரிய மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி அரைச்சோமாக்கு நல்லா அதுலேருந்து ஒரு எண்ணெய் பசையாட்டம் வரும். அது நம்ம கையில் பிடிக்கிறதுக்கும் அந்த உருண்டை வந்து எள்ளு உருண்டை நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் பார்த்திங்களாக்கு எள்ளு உருண்டை செய்யும்போது இந்த மாதிரி இது வந்து கெட்டு போகாதான்னு கேட்பீங்க. நம்ம இது வந்து எள்ளு உருண்டை வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். நான் எப்பயுமே கடையிலே ஸ்நாக்ஸு வாங்கி கொடுப்போம். இருந்தாலும் அப்பப்போ மாதத்துல ஒரு நாள் இல்லாட்டி மாதத்துல ரெண்டு தடவை நம்ம குழந்தைகளுக்கு சத்தான ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியமே நம்மளுக்கு முக்கியம் தானே. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.